ஈத்தாமொழி அருகே இரவில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பெண்ணை மிரட்டி பலாத்காரம். கன்னியாகுமரி மாவட்டம் ஈத்தாமொழி அருகே உள்ள தேரிமேல்விளை பகுதியைச் சேர்ந்தவர் தனுஷ், வயது இருபத்திரண்டு. சம்பவத்தன்று அப்பகுதியில் முப்பத்திரண்டு வயதுடையதான ஒரு பெண் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். அவரது கணவர் கோவில் திருவிழாவுக்கு சென்றிருந்தார். இதனால் அவர் திருவிழா முடிந்து கணவர் வருவார் என்பதால் கதவை பூட்டாமல் படுக்கை அறையில் குழந்தைகளுடன் தூங்கிக் கொண்டிருந்தார். இதனை அறிந்த தனுஷ் அந்த பெண்ணின் வீட்டுக்குள் புகுந்து படுக்கை அறைக்குள் சென்றார். அப்போது கண்விழித்த பெண் அதிர்ச்சி அடைந்து சத்தம் போட முயன்றார். ஆனால் தனுஷ் அந்த பெண்ணின் வாயை பொத்தி மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். அப்போது தனுஷின் பிடியில் இருந்து தப்பிக்க அந்த பெண் சத்தம் போட்டுள்ளார். ஆனால் அந்த பகுதியில் கோவில் திருவிழாவிற்காக ஒலிப்பெருக்கி வைத்திருந்ததால் பெண்ணின் சத்தம் வெளியே கேட்கவில்லை. தொடர்ந்து தனுஷ் அந்த பெண்ணிடம், இந்த சம்பவத்தை வெளியே சொன்னால் கொலை செய்து விடுவேன் என மிரட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இந்த சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்ட பெண் ஈத்தாமொழி போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தனுஷை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.